யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றான நீலகிரி மவுண்டன் ரயில் மூலிமா 16 டனல், 250 பிரிட்ஜு, 200 வளைவுகள் மூலிமா மலைகளின் அரசியான ஊட்டியை இன்னைக்கு நம்ம ரீச் பண்ண போகிறோம்.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your fade away. As you fade away.
Hi hello guys, welcome to my YouTube channel. Tamil பேசும் உலக தமிழர்களுக்கு எங்களோட அன்பான வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க்கையில் ஒரு டைமாவது 140 வருஷங்கள் பழமை கொண்ட இந்த ஊட்டி மவுண்டன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுங்கிற ஆசை ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறைவேறி இருக்கு. இந்தியாவிலேயே லோயஸ்ட் ஸ்பீடில் ஆப்ரேட் ஆகிற train, steam engine, rack and pinion gear சிஸ்டம்னு ஏகப்பட்ட சிறப்புகளும் ஏகப்பட்ட அம்சங்களும் கொண்ட இந்த ட்ரெயினை பற்றின ஹிஸ்ட்ரி, இந்த நீலகிரி மவுண்டன் ட்ரெயினில் என்னென்ன கோச்சஸ் எல்லாம் இருக்குது, ஒவ்வொரு கோச்சுக்கும் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, வேர்ல்டு ஹெரிட்டேஜான இந்த மவுண்டன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு எப்படி நம்ம டிக்கெட் புக் பண்ணுறது, எந்த டைமில் டிக்கெட் புக் பண்ணால் நமக்கு கிடைக்கும், டிக்கெட்ஸ் கிடைக்கிறதுக்கு வேறு ஏதாவது ஈஸியான மெத்தட் இருக்கு, Mettupalayam to Ooty, Coonoor to Ooty, இதில் எந்த ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணால் நமக்கு ஈஸியாக கிடைக்கும், இதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்.
கா
நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. அதனால் மறுபடியும் சொல்கிறோம், இதுதான் நம்மளுடைய சேனல் Tale of RR. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உலகின் பாரம்பரிய தலங்களில் ஒன்றான இந்த Nilgiri Mountain Train கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற மேட்டுப்பாளையத்தில் ஸ்டார்ட் பண்ணி 46 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மலைப்பகுதியில் டிராவல் ஆகி ஃபைனலாக நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற ஊட்டியில் முடிவடையுது. ஸோ இந்த மவுண்டன் ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணும் அப்படின்னா மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டியை ரீச் பண்ணலாம், Coonoor ல இருந்தும் ஊட்டிக்கு போகலாம். இன்ஸ்டாகிராம், யூடியூப் ட்ரெண்டிங்னால இந்த ஊட்டி மவுண்டன் ட்ரெயின் வேர்ல்டு ஃபுல்லாக ரீச் ஆகி ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு ரீசெண்ட் டேஸில். ஸோ இந்த ஊட்டி மவுண்டன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு டிக்கெட்ஸ் புக் பண்ணுறதா இருக்கட்டும், டிக்கெட்ஸ் கவுண்டரில் வாங்குறதா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப டிமாண்டு. டிக்கெட்ஸ் கிடைக்கவே கிடைக்காது அவ்வளோ ஈஸியாக. கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட்ஸ் புக் பண்ணாதான் டிக்கெட் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
இருந்தாலும்
இருந்தாலும் இந்த ஊட்டி மவுண்டன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு சில ஈஸியான ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. என்ன ஆப்ஷன் அப்படிங்கிறது வீடியோவோட பிற்பகுதியிலேயே நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம இருக்கிறது Coonoor ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கும். 100 ஆண்டுகள் பழமையான Coonoor ரயில்வே ஸ்டேஷனோட கட்டிடத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 1886வது வருஷம் பிரிட்டிஷ் பீரியட்ல கட்டின ரயில்வே ஸ்டேஷன் தான் இது. 1886வது வருஷம் மேட்டுப்பாளையம் டு Coonoor வரைக்கும் ரயில்வே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி 1899வது வருஷம் கம்ப்ளீட் பண்றாங்க. அதோட நிக்காம அதே வருஷத்துல Coonoor ல இருந்து ஊட்டிக்கு ரயில்வே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 46 கிலோமீட்டர் மலைப்பகுதியில் தண்டவாளங்களை அமைச்சு டோட்டலாக எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணி 1908வது வருஷம் இந்த ஊட்டி மவுண்டன் ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க.
மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு 2 ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. ஒரு ட்ரெயின் மார்னிங் 7:10க்கு ஸ்டார்ட் ஆகி 11:55க்கு ரீச் ஆகும். இன்னொரு ட்ரெயின் 9:10க்கு ஸ்டார்ட் ஆகி 2:25க்கு ரீச் ஆகுது. மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு 2 ட்ரெயின் தான் அவைலபிளாக இருக்குது. இதுவே Coonoor லேருந்து ஊட்டிக்கு 4 to 5 டைமிங்ஸில் ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. மார்னிங் 7:45க்கு ஒரு ட்ரெயின், 8:20க்கு ஒரு ட்ரெயின், 9:20க்கு ஒரு ட்ரெயின், மதியம் 12:35க்கு ஒரு ட்ரெயின், ஈவினிங் 4 o'clock ஒரு ட்ரெயின்னு கிட்டத்தட்ட ஒரு 5 டைமிங்ஸில் ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. நாம் இன்றைக்கி Coonoor ல இருந்து Nilgiri Mountain Train மூலிமா ஊட்டியை ரீச் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம செலக்ட் பண்ண ட்ரெயின் 56138. இந்த 56138 மவுண்டன் ட்ரெயின் Coonoor ல இருந்து ஈவினிங் 4 o'clock கிளம்பி ஊட்டியை 5:10க்கு ரீச் ஆகும். இந்த மலை ரயிலில் ட்ராவல் பண்ணுறதுக்கு மேட்டுப்பாளையம் செலக்ட் பண்ணாமல் ஏன் Coonoor ஐ செலக்ட் பண்ணோம், அதுவும் பர்டிகுலராக ஏன் 4 o'clock select பண்ணோம் அப்படிங்கிறது வீடியோவோட பிற்பகுதியில் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம். 4 o'clock ட்ரெயினுக்கு நம்ம 3 o'clock வந்ததுனால ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு ரிட்டன் போகிற ட்ரெயின் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. மலை ரயிலில் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மவுண்டன் ட்ரெயினில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலான்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட போய் பார்க்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு ட்ரெயின்லேயுமே 3 கோச் இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ், ஜென்ரல்னு. ட்ரெயின்லேயே 2 டைப் இருக்குது. ஒன்று வந்து நார்மல் ட்ரெயின், இன்னொன்று வந்து ஸ்பெஷல் ட்ரெயின். நார்மல் ட்ரெயினில் 3 கோச்சுக்கும் எவ்வளோ டிக்கெட் ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, ஸ்பெஷல் ட்ரெயினில் 3 கோச்சுக்கும் எவ்வளோ டிக்கெட் ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கோச்சுக்குள்ளே போய் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த மலை ரயிலோட சிறப்பே ஸ்டீம் என்ஜின் தான். அந்த ஸ்டீம் என்ஜின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம்.
பார்த்தீங்கல்ல எவ்வளோ க்ரௌடு, எத்தனை பேர் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க, எத்தனை பேர் வீடியோஸ் எடுக்கிறாங்க. ஏன் இவ்வளோ க்ரௌட் அப்படின்னா உண்மையிலேயே இந்த ஊட்டி மவுண்டன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எதனால் அப்படின்னா இந்த ஊட்டி மவுண்டன் ட்ரெயின் 16 டனல், 250 பிரிட்ஜு, 208 வளைவுகள்னு இந்த மலைப்பகுதியில் இந்த ட்ரெயின் ட்ராவல் பண்ணும்போது இந்த ட்ரெயின் ஒவ்வொரு பிரிட்ஜையும் கிராஸ் பண்ணும்போதும் ஒவ்வொரு டனலுக்குள்ளே போகும்போதும் ஒவ்வொரு வளைவுகளில் வரும்போதும் அங்கே இருக்கிற இயற்கை அழகுகளை ரசிக்கும் போது நம்மையே மறந்து ஒரு புதுவித உலகத்தில் இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஜேர்னி தான் இந்த ஊட்டி மலை ரயில் பயணம். இந்த மவுண்டன் ட்ரெயினில் இருக்கிற 3 கோச்சையும் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஒவ்வொரு கோச்சுக்கும் நார்மல் ட்ரெயினில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, ஸ்பெஷல் ட்ரெயினில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கோச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ். மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டிக்கு இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச்சில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நார்மல் ட்ரெயினில் 600 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படின்னா 1470 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச்சில் சீட் எல்லாமே சோஃபா மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு சைட்லையுமே கிளாஸ் விண்டோஸ். ஸோ தாராளமாக மலையில் ட்ராவல் பண்ணும்போது நம்ம இயற்கையோட அழகை ரொம்ப ரசிக்கலாம். நெக்ஸ்ட்டு செகண்ட் கிளாஸ் பார்ப்போம். செகண்ட் கிளாஸ் கோச் அப்படிங்கிறது சிட்டிங் தான். இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச்சுக்கும் செகண்ட் கிளாஸ் கோச்சுக்கும் முன்னாடியே நீங்கள் டிக்கெட் புக் பண்ணணும். செகண்ட் கிளாஸ் கோச்சில் சீட்ஸ் எல்லாமே ரொம்ப நார்மலாக இருக்குது. லெஃப்ட் சைடில் 2 பேர் உட்காரலாம், ரைட் சைடில் 2 பேர் உட்காரலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸும் சரி செகண்ட் கிளாஸும் சரி ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ லக்கேஜ் பேக்கெல்லாம் ரொம்ப வைக்க முடியாது. மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டிக்கு இந்த செகண்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நார்மல் ட்ரெயினில் 295 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படின்னா 965 ரூபா நீங்கள் பே பண்ணணும். நார்மல் ட்ரெயினை விட ஸ்பெஷல் ட்ரெயின் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. இதுவே Coonoor ல இருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா நார்மல் ட்ரெயினில் 150 ரூபா பே பண்ணால் போதும். ஸ்பெஷல் ட்ரெயினில் 365 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச் முன்னாடியும் பின்னாடியும் 2 பெட்டி இருக்குது. செகண்ட் கிளாஸ் கோச் தான் நிறைய இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற கோச் ஜென்ரல் கோச். ஜென்ரல் கோச்சில் ட்ராவல் பண்ணுறதுக்கு நீங்கள் டிக்கெட்ஸ் கவுண்டர்லேயே எடுத்துக்கலாம். அந்த ஜென்ரல் கோச்சோட பெட்டிகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
இந்த ஊட்டி மலை ரயில் ஸ்டீம் இன்ஜினில் ரன் ஆகிறதுனால வாட்டரை ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனில் அங்கங்கே நிப்பாட்டி வாட்டர் ஃபில் பண்ணுவாங்களாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ட்ராக்கு ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு ரிட்டன் போகிற ட்ரெயினோட ட்ராக்கு. Coonoor ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருந்த maintenance work shop, Ooty mountain ட்ரெயினோட replica, return railway track இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கீழே போகும்போது நம்ம ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயினோட சவுண்டு கேட்டுருச்சு. ஆல்மோஸ்ட் Coonoor ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஊட்டி மவுண்டன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். நம்ம கரெக்டாக ட்ராவல் பண்ண போகிற டைம் 4 o'clock. நம்ம புக் பண்ணியிருக்கிறது second class D2 coach. D2 sitting கோச்சில் window சீட்டு தான் நம்ம புக் பண்ணியிருக்கோம். சிட்டிங் கோச்சுமே நம்ம நார்மலாக புக் பண்ணல, தக்கலாக தான் புக் பண்ணோம்.
ஆல்மோஸ்ட் எல்லா கோச்சுமே ஃபில் ஆகிடுச்சு. எக்ஸாக்டாக 4 o'clock வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Coonoor ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஊட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு 1 hour தான் ட்ராவலு. ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு மலையில் இருக்கிற நேச்சரை ரசிக்கணுன்ட்டு நம்ம விண்டோ சீட்டு தான் புக் பண்ணியிருந்தோம். மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு ட்ராவல் பண்ணுற இடையில கிட்டத்தட்ட 8 ஸ்டாப் இருக்குது. லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் நீலகிரி மவுண்டன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட்லேயே ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணோம். Coonoor ல இருந்து ஊட்டிக்கு ட்ராவல் பண்ணுற இடையில கிட்டத்தட்ட 4 ஸ்டாப் இருக்குது. இது என்னென்ன பிளேஸ் அப்படிங்கிறது நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம பார்த்துடலாம். நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது தமிழ் ஆளுங்களை விட கேரளா, ஆந்திரா, நார்த் இந்தியாவிலேருந்து வந்தவங்க தான் ரொம்ப அதிகம். நிறைய ஃபேமிலிஸ், காலேஜ் பசங்களோட கேங்கு, கப்புள்ஸ்னு ரொம்ப மிக்சடாக தான் இருந்தாங்க. ட்ராவல் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே எல்லாரும் சவுண்டு போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மட்டும் இல்லாமல் ட்ராவல் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே பெரிய பிரிட்ஜெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணோம். Ooty mountain train ரொம்ப மெதுவாக தான் போகும். மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டியை ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 5 hours time எடுக்கும். இதுவே Coonoor லேருந்து ஊட்டியை ரீச் பண்ணுறதுக்கு 1 hour தான் டைம் எடுக்கும். இதனால தான் நாங்கள் மேட்டுப்பாளையம் செலக்ட் பண்ணாமல் Coonoor ஐ செலக்ட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு போகிற ட்ரெயினில் டிக்கெட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் 2 ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது. ஆனால் Coonoor லேருந்து ஊட்டிக்கு பர் டேக்கு 5 டைம்ஸ் ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அதனால் Coonoor லேருந்து ஊட்டிக்கு ட்ரெயின் டிக்கெட்ஸ் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக கிடைக்கும் கம்பேர் தென் மேட்டுப்பாளையம். ஊட்டி மவுண்டன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும், ஆனால் காஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த Coonoor to Ooty train பர்ஃபெக்டாக இருக்கும். மேட்டுப்பாளையத்திலிருந்து ட்ராவல் பண்ணுறதை விட Coonoor லேருந்து ட்ராவல் பண்ணும்போது காஸ்ட் ரொம்ப கம்மியாயிரும். நம்ம Coonoor ஐ செலக்ட் பண்ணதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது. நம்ம Coonoor லேருந்து ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் Aravankadu அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் வந்திருக்கு. Coonoor ஐ செலக்ட் பண்ணதுக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, Coonoor இல் விசிட் பண்ணுறதுக்கு மொத்தம் 10 டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் 3 மணிக்குள்ளே இந்த 10 பிளேஸையும் நீங்கள் பார்த்துடலாம். Coonoor இல் இருக்கிற 10 பிளேஸையும் பார்த்துட்டு 3 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்தீங்க அப்படின்னா 4 மணிக்கு இந்த ட்ரெயின் அவைலபிளாக இருக்கும். 5 o'clock ஊட்டியை ரீச் பண்ணிடலாம். இந்த டேவோட நைட்டு நீங்கள் ஊட்டியில் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஊட்டியில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸையும் நீங்கள் விசிட் பண்ணலாம். இப்படி நீங்கள் பிளான் பண்ணால் ஃபஸ்ட்டு டே நீங்கள் Coonoor இல் இருக்கிற எல்லா டூரிஸ்ட் பிளேஸையும் விசிட் பண்ணிவிட்டு இந்த ஊட்டி மவுண்டன் ட்ரெயின்லேயும் ட்ராவல் பண்ணிவிட்டு செகண்ட் டே ஊட்டியில் இருக்கிற எல்லா பிளேஸையும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இதுவே 3 டேஸ் பிளானாக இருந்தால் ஃபஸ்ட்டு டே Coonoor ஐ விசிட் பண்ணிவிட்டு அடுத்த 2 நாள் நீங்கள் ஊட்டியை விசிட் பண்ணலாம்.
Coonoor இல் என்னென்னலாம் டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, அது எப்படி விசிட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல்லையே Coonoor பட்ஜெட் ட்ரிப்னு வீடியோ இருக்குது. அதே மாதிரி ஊட்டியை 2 டேஸில் 20 பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக 3 எபிசோடுகளாக கொடுத்துருக்கோம். அடுத்த ஸ்டேஷனான Ketti அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்துடுச்சு. ஸோ நம்ம யூடியூப் சேனல்லையே Coonoor பட்ஜெட் ட்ரிப் வீடியோவும் இருக்குது, ஊட்டி பட்ஜெட் ட்ரிப் வீடியோவும் இருக்குது. Coonoor பட்ஜெட் ட்ரிப் வீடியோவோட லிங்க்கும் ஊட்டி பட்ஜெட் ட்ரிப் வீடியோவோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். Ketti அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு அப்புறம் ஏகப்பட்ட பியூட்டிஃபுல்லான பிளேசஸ் எல்லாம் வந்தது.
No, I need to go there. Long distance.
மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு வர வழியில் கிட்டத்தட்ட 16 டனல், 250 பிரிட்ஜு, 208 வளைவுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. Coonoor லேருந்து ட்ராவல் பண்ணதுனால கிட்டத்தட்ட ஒரு 6 டனல் பார்த்துருப்போம். பிரிட்ஜு, சின்ன சின்ன பிரிட்ஜு நிறையா இருந்தது. நம்ம யூடியூப் சேனலில் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, பாண்டிச்சேரி, மகாபலிபுரம், ஒகேனக்கல், ஹைதராபாத்னு ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ்களை கவர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பாக கத்தார் கண்ட்ரியை கவர் பண்ணியிருக்கோம். நம்ம யூடியூப் சேனலோட ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பான கத்தார் கண்ட்ரியை விசிட் பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்டில் பாய் ஃப்ரம் நான் உங்கள் RR. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.